வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் குரு Guruji three சிக்ஸ்டிலேருந்து. இன்றைக்கி மதுரையில் ஹாட் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்களோட டிவிகேவோட இரண்டாவது மாநாடு மதுரையில் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. அந்த மாநாடு நடக்கிற இடம் எங்கே எங்கேன்னு சொல்லி நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்தீங்க. நாங்களும் தேடி தான் கண்டுபிடிச்சோம். எங்களை மாதிரி யாரும் தேடி அலையக்கூடாதுன்றதுக்காண்டி கரெக்டாக உங்களுக்கு ரூட் காமிக்கிறோம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா Thoothukudi highway Parapathi bus stop தெரியுங்களா? நம்ம டோல்கேட் இருக்குது, அருப்புக்கோட்டை டோல்கேட் இருக்குது வளையங்குளத்துக்கிட்ட. அந்த டோல்கேட் தாண்டி அந்த ஜங்ஷன்லேருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த பாரப்பத்தி ஜங்ஷன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் வீடியோ. அந்த லெஃப்ட்டில் இருக்குது பாருங்கள், லெஃப்ட்டில் தான் வந்து டிவிகே மாநாடு மதுரையில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி பிரம்மாண்டம் நடக்க போகிற மாநாடோட இடம் வந்து அந்த லெஃப்ட்டில் தான் இருக்குது. இதுக்கு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளேயே வந்தீங்கன்னா இந்த லெஃப்ட் டேர்ன் பெரிய டேர்ன் அடிக்கும். டேர்ன் அடிக்கிற இடத்துல ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி கொடியாக போட்டு ஸ்டார் லூத்தர்னு நினைக்கிறேன், ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்ஸ் போட்டிருப்பாங்க. கொடி கொடியாக கூட கட்டி கட்டியிருப்பாங்க. நீங்கள் அந்த ரோட்டில் பாரபத்தி ரோட்டில் வந்தீங்கனாலே கரெக்டாக மெயின் ரோட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த இடத்துல இருந்து ரைட்டு இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், கொடி கட்டியிருக்காங்க பாருங்கள், இதுதான் லேண்ட்மார்க்கு. இந்த இடத்துலேருந்து அப்படியே ஆப்போசிட்டு ரோடு செம்மண் ரோடு கட் ஆகுது. இதில் கட் பண்ணிங்கன்னா நம்ம நேராக போகிற இடம் பார்த்திங்கன்னா டிவிகே மாநாடுக்கு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி பிரம்மாண்டம் நடக்க நடக்க போகிற டிவிகே மாநாடோட மைதானம் தான் இந்த இடத்துக்கு போகிற வழி. இது இப்போதைக்கு தற்போதைக்கு ஜேசிபி எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கனால இந்த மாதிரி சின்ன ரோடாக போட்டிருக்காங்க. மேபி மாநாடு நடக்கையில் இன் அண்ட் அவுட்னு சொல்லி ரெண்டு பாதையை வர வாய்ப்பு இருக்குது. இதான் அந்த இடம். இப்போதைக்கு நம்மளுக்கு பதினஞ்சு, நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஜேசிபி வந்து உள்ளே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது ஏக்கர் மொத்தம் ஆக்குபை பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி முப்பது ஏக்கர்னால் மொத்தம் வந்து இரநூறு ஏக்கர் வந்து அந்த மாநாடு நடக்கிற இடத்துக்கு சரௌண்டிங் பண்ண போகிறாங்க. கார் பார்க்கிங் மற்ற மற்ற பார்க்கிங் வசதிக்கு ஒரு நூற்றி முப்பது ஏக்கரு. அது போக இந்த இடத்தோட மொத்த கொள்ளளவு பார்த்திங்கன்னா மொத்தம் ஐநூற்றி முப்பது கிட்டேருந்து ஐநூற்றி முப்பதுலேருந்து ஐநூற்றி ஐம்பது ஏக்கர் வரும்னு சொல்கிறாங்க. கடைசியாக டிவிகேவோட முதல் மாநாடு நடந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டியில் நடந்துச்சு, பி சாலையில். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டிலேருந்து டூ ஃபிஃப்டி ஏக்கர் தான் வரும்னு சொல்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணுறப்ப இந்த மதுரையில் நடக்கிற மாநாடு நடக்கிற இடம் வந்து ரொம்ப பெருசு, கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது ஏக்கரு. சித்திரை திருவிழாவில் எப்படி நம்ம கூட்டம் கூடுச்சு அதை விட கூட்டம் கூடினாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்ட இடமா அமைச்சிருக்காங்க மாநாடு. உள்ளே நுழைஞ்சோனையுமே இந்த இடத்துக்கு போகிறதுக்கே எங்களுக்கே பல கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அங்கே நின்று நின்றுக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்துட்டு இருந்தவொடனே கேட்டோம் எப்படி போகணும்னு சொல்லிட்டு. அந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்கள், அந்த கொட்டகை இருக்குது, அந்த பந்தக்கால் நட்ட இடம் வந்து அந்த இடத்துல தான் நட்டாங்க, முகூர்த்த பந்தல் நட்டது. இந்த வண்டி பாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வண்டி பாதையிலே போங்க, அந்த இடத்துக்கு போயிடலான்னு எனக்கு எங்களுக்கு வழி சொன்னாங்க. ஏன்னா அந்த லெஃப்ட் ரைட்டு பெரியது இல்லைங்களா, எங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த லெஃப்ட்டில் வந்து வண்டி பாதை போன ரூட்லேயே போனோம். அதுலேயே போனோம்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக எல்லோரும் பந்தக்கால் நட்டு மூர்த்த பந்தல் நட்ட இடத்துக்கு கிரவுண்டோட அந்த சென்டர் பிளேஸுக்கு நேராக வந்துடலாம். சும்மா சொல்லக்கூடாது, இந்த இடத்துல வந்து இந்த ஹைவேஸில் வந்து நானும் அடிக்கடி நான் போயிட்டு வர்றேன். லெஃப்டில் இவ்வளோ பெரிய இடம் வந்து இருக்கான்றது இன்றைக்கி நம்ம நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அவ்வளோ பெரிய இடம் ஸ்பேஸ் இருக்குது. கரெக்டாக பார்த்து சர்வே பண்ணி மாநாடு வைக்கிறதுக்கு கரெக்டான இடத்த செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலி நம்ம வந்து அந்த டிவிகேவோட மூர்த்த பந்தல் நட்டாங்க இல்லைங்களா, அந்த சென்டர் ஆஃப் the பிளேஸுக்கு ஃபைனலி பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் அந்த இடம். தொடர்ந்து டிவிகே மாநாடு பற்றிய அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ லொக்கேஷன் தெரியாமல் அந்த இடத்த பார்க்க போகணும்னு நினைக்கிற உங்கள் தளபதி டிவிகே ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் மேலும் மேலும் டிவிகே பற்றின அப்டேட் பற்றின வீடியோ என்னால் போட முடியும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குரு குருஜி த்ரீ சிக்ஸ்டிலேருந்து. நன்றி, வணக்கம்.